திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரம் அருகே காலை உணவு திட்டத்தை குழந்தைகளுக்கு துவங்கி வைத்த அமைச்சர் கயல்விழி செல்வராஜ். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள தளவாய்ப்பட்டினம் அரசு உதவி பெறும் சிஎஸ்ஐ பள்ளியில் தமிழக முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை விரிவாக்கம் செய்யப்பட்ட நிலையில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் காமராஜர் பிறந்த நாளினை முன்னிட்டு பள்ளியில் வைக்கப்பட்டிருந்த காமராஜர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பின்பு குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்தை துவங்கி வைத்தார். மேலும் குழந்தைகளுக்கு அமைச்சர் உணவு பரிமாறி பின்பு குழந்தைகளுடன் அமர்ந்து தானும் உணவருந்தி மகிழ்ந்தார். மேலும் அங்குள்ள குழந்தைகளுக்கு உணவு ஊட்டி விட்டு மகிழ்ந்தார். மேலும் உணவு எவ்வாறு உள்ளது என்று குழந்தைகளிடம் கேட்டறிந்தார். இந்த நிகழ்ச்சியில் தாராபுரம் கோட்டாட்சியர் செந்திலரசன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் அரசு ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் சாய் பிரபாகரன்.